முன்னாள் முதலமைச்சரான கலைஞரின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை கூரை நாடு பகுதியிலிருந்து அமைதி பேரணி துவங்கியது. திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் தலைமையில் ஏராளமான நிர்வாகிகள் முக்கிய வீதிகள் வழியாக பழைய பேருந்து நிலையம் வந்தடைந்தனர். பின்னர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். மேலும் மெழுகுவர்த்தி ஏற்றி மூத்த நிர்வாகிகள் பலர் பங்கேற்று நினைவு தினமானதை அனுசரித்தார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இயங்கிக் கொண்டிருக்கும் அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் திடீரென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கல்லூரி முதல்வரிடம் எத்தனை மாணவ மாணவிகள் இங்கு பயில்கின்றனர் என்று கேட்டறிந்து பின்பு இந்த தொழில்நுட்ப கல்லூரிக்கு என்னென்ன தேவைகள் என்று கேட்டறிந்த நிலையில் கல்லூரி வளாகத்தில் உள்ளே சென்று மாணவ மாணவிகளால் அமைக்கப்பட்ட தோட்டத்தை கண்டு ரசித்தார். இதனையடுத்து அமைச்சரும் நாட்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை சேர்ந்தவர் அரசு வழக்கறிஞர் முரளிகிருஷ்ணன். இவர் திருச்சி எஸ் பி வருண்குமாரிடம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது புகார் அளித்துள்ளார். அதில் சீமான் போர் டி என் என்கிற எக்ஸ் வலைதள பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீடியோவாக பதிவு செய்திருந்த தனது உரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறித்து அவதூறாகவும் அநாகரிகமாகவும் பேசி பொதுமக்களிடையே கலவரத்தை தூண்டி பொது அமைதியை சீர்குலைக்கும் விதத்தில் பேசியுள்ளார். இதனால் தமிழக முதலமைச்சர் மீதும் கலைஞரின் மீதும் கொண்ட பற்றின் காரணமாக சீமான் பேசியதை பார்த்து மனசோர்வடைந்து உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் சீமான் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து நாம் தமிழர் கட்சியின் யூடியூப் சேனலையும் முடக்கி வைக்க வேண்டும் என்று தனது புகாரில் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நேற்று இலங்கை மன்னார் தெற்கு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை இன்று புத்தளம் மாவட்டம் கல்பிட்டி சுற்றுலா நீதிமன்றத்தில் கல்பிட்டி மீன் வளத்துறையினர் ஆஜர்படுத்தினர். அப்போது வழக்கை விசாரித்த நீதிபதி இவோனா விமலரத்னா மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரையும் வரும் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். இதனையடுத்து மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரும் வாரியா புல சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமானுக்கு பச்சை பட்டுடுத்தி பச்சை மரகத கல் மாலை அணிவித்து ஆயிரத்தெட்டு தங்க வில்வ இலை மாலை அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி முன்னிட்டு அதிகாலை முதல் சென்னை, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளிலிருந்து மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பக்தர்கள் மயில் காவடி, புஷ்ப காவடி உடலில் அலகு குத்தி கொண்டும் பம்பை மேளங்களுடன் முருகப்பெருமானை பக்தி பாடல்கள் பாடி முருகப்பெருமானை வரிசையில் சென்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
சென்னை தண்டையார்பேட்டை எச் த்ரீ காவல் நிலையம் அருகே உள்ள ஸ்ரீ ஓம் பிரணவ ஜோதி சக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து ஸ்ரீ சேனியம்மன் கோவிலுக்கு அதிமுக கழகம் மகளிர் நூற்றெட்டு பேர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆட்சி மலர வேண்டும் என்று சீர்வரிசைகளை ஸ்ரீ சேனியம்மன் கோவிலுக்கு கொண்டு வந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட கழக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் ஏ சசிரேகா அவர்கள் தலைமையில் இது நடைபெற்றது. சென்னை அடுத்த வேளச்சேரியில் ஸ்ரீ பிரதா முரளிகிருஷ்ணன் அறுநூறு மேற்பட்ட கலைஞர்களை ஒரே இடத்தில் ஒருங்கிணைத்து தொடர்ந்து ஐந்து நாட்களில் நூறு மணி நேரம் தொடர்ந்து இசை நிகழ்ச்சி நடத்தி உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தனர். அதன்படி மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்காக மன நலத்தை மையமாக கொண்டு பாடல், நடனம், கவிதை, கதை சொல்லல் மற்றும் பல்வேறு இசை மற்றும் கலைகள் மூலம் இந்த உலக சாதனை படைத்தனர். மேலும் இந்த உலக சாதனையை லிங்டன் புக் ஆஃப் ரெக்கார்டு நிறுவன தலைவர் ஜோசப் இளந்தென்றல், தலைமை நிர்வாகி இலக்கிய ஆகியோர் ஆய்வு செய்து நிகழ்வினை உலக சாதனையாக பதிவு செய்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன். நான் டீச் ஃபார் இந்தியாவில் வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஐடியா வந்துட்டு ஸ்டார்ட் ஆனப்போ இருந்த சப்போர்ட் இப்போ வரைக்கும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேருந்தும் சரி, என்னோட டீம்லேருந்தும் சரி, ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. பாண்டோரிகாஸ் த பாக்ஸ் அப்படின்றது இந்த இடம். என்னோட இடத்துல வந்துட்டு இங்கே எப்படின்னாக்கா ஈவெண்ட், ஓப்பன் மைக் ஈவெண்ட்ஸ் நிறைய நாங்களும் நடத்துகிறோம். யாருக்காவது சின்ன சின்ன ஈவெண்ட் வேணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு மீட்டிங் மாதிரி இருக்குன்னா அவங்களும் வந்து நடத்துகிற மாதிரி ஒரு இடம் தான் இது. ஸோ இங்கேயே நாங்கள் வந்துட்டு ஒரு நூறு மணி நேரத்துக்கு செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் ஆரம்பித்தது தான் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டெம்ப்ட்.
திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக கழகத்தின் சார்பாக முன்னாள் முதலமைச்சரும் முத்தமிழறிஞர் கலைஞர் KARUNANITHI அவர்களின் நினைவு நாள் ஊர்வலம் மாவட்ட கழக செயலாளர் இளபத்மநாபன் தலைமையில் தாராபுரம் வடதாரையில் உள்ள காமராஜபுரத்தில் ஆரம்பித்து சின்ன கடைவீதி, ஜவுளி கடை வீதி வழியாக அண்ணா சிலை வந்தடைந்தது. பின்னர் அண்ணா சிலை அருகே அமைக்கப்பட்டிருந்த டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நகர கழக செயலாளர் முருகானந்தம், ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவருமான எஸ் பி செந்தில்குமார், ஏராளமான கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் தாலுகா அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ளது அந்திரசன் மேல்நிலைப் பள்ளி. இப்பள்ளி நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை கடந்து செயல்பட்டு வரும் நிலையில் இப்பள்ளியில் மேல்நிலை கல்வி வகுப்புகளுக்கு அனைத்து பாடப்பிரிவுகளும் உள்ள நிலையில் பிளஸ் ஒன் வகுப்பில் சுயநிதி வகுப்புகளும் தொடங்கப்பட்டு மாணவர் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. அவ்வகையில் உயர் கணிதம் படிக்கும் பிளஸ் ஒன் வகுப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்ற நிலையில் இருபத்தைந்து மாணவர்களுக்கு மட்டுமே அனைத்து பாடப்பிரிவுகளுக்கான பாட புத்தகம் அளிக்கப்பட்டு மீதமுள்ள மாணவர்களுக்கு தமிழ் மற்றும் ஆங்கில பாட புத்தகம் அளிக்கப்பட்டு பிற பாட புத்தகங்கள் அனைத்தும் இன்று வரை வழங்கப்படாத நிலையில் முதல் பருவத் தேர்வு கடந்த திங்கட்கிழமை துவங்கி இன்று நிறைவுறும். இன்று வரை மாணவர்கள் புத்தகமின்றி பயின்று வருவதால் மாவட்ட கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ் இங்கிலீஷ் மட்டும் தான் கொடுத்தாங்க புக்கு.
வேறு எந்த புக்குமே தரல. பயாலஜி, கெமிஸ்ட்ரி எதுவுமே தரல புக்கு. நாங்கள் எப்படி படிக்கிறது? அடுத்த வாரம் திங்கக்கிழமை ஸ்கூல் எக்ஸாம் இருக்குது, மிட் டேர்ம் எக்ஸாமு.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் KARUNANITHI யின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி கரூர் எண்பது அடி சாலையிலிருந்து திமுகவை அவைத்தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி, கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன் மற்றும் மாநகராட்சி கவுன்சிலர் உட்பட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அறிவுறுத்தலின்படி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கொடியேற்றி மௌன அஞ்சலி செலுத்தி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஜூன் மாதம் முதல் இரு மாத காலமாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதி முழுவதும் பச்சை பசேல் என காட்சியளிக்கிறது. குறிப்பாக முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள வனப்பகுதி முழுவதும் கண்ணு கெட்டும் தூரம் வரை பசுமையாக உள்ளதால் வன விலங்குகளுக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீர் அதிக அளவு உள்ளது. இதனால் கேரளா, கர்நாடக வனப்பகுதிக்கு இடம்பெயர்ந்து சென்ற வன விலங்குகள் மீண்டும் முதுமலைக்குள் உலாவர தொடங்கிய நிலையில் பகல் நேரங்களில் காட்டு யானைகள் ஒய்யாரமாக சாலை கடந்து செல்லும் காட்சிகளையும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். மறைந்த முன்னாள் முதலமைச்சரான மு KARUNANITHI யின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை தமிழகம் முழுவதும் திமுகவினர் அனுசரித்து வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பிடிஓ அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த KARUNANITHI யின் திருவுருவ படத்திற்கு திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் S S Balaji, Thiruporur chairman S R L Idhayavarman ஆகியோர் கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினர். திண்டுக்கல் மாநகராட்சி இருபத்தைந்தாவது வார்டு தெற்கு ரத வீதியில் உள்ள நாராயண பிள்ளை சந்து, பெரிய தம்பியா பிள்ளை சந்து, அரிச்சிகாரர் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பல நாட்களாக குடிநீர் விநியோகம் இந்த பகுதிகளுக்கு சரியாக வழங்காததை கண்டித்து அங்குள்ள விலாஸ் இறக்கம் நாள் ரோடு பகுதியில் பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு வந்த நகர் தெற்கு காவல் நிலைய போலீசார் தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக கூறி அதனை உடனடியாக சரி செய்ததால் போராட்டம் கைவிடப்பட்டது.